கம்யூனிஸ்ட் இயக்கத்தோட 100வது ஆண்டு விழாவை ஒட்டி பொன்னுலகம் புத்தக நிலையமும் News Ponnulagam யூடியூப் சேனலும் இணைந்த வகையில வந்து இந்த தொடர் மீட்டிங் நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கிறோம். நாம வந்து கேள்வி பதில் பகுதிக்கு போயிடலாம். நல்லது தோழர்களே, பிரதாபன் ஜெயராமன் தோழர் நீங்க பேசலாம். தொழிலாளர்களுடைய உடனடி லட்சியம் அரசியல் அதிகாரம் அப்படிங்கிறது தான். அரசியல் படுத்துறதுன்னா அதிகாரத்தை அடையிறதுக்கு அப்படிங்கிறது தான். நாம வந்து குறிப்பா 8 மணி நேர வேலை, 8 மணி நேரம் ஓய்வு, 8 மணி நேரம் உறக்கம் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நமக்கு கொஞ்சம் தெரியும். அந்த 8 மணி நேரம் ஓய்வை தான் வந்து நம்ம ஆளுங்க என்னன்னா அவன் சந்தோஷமா இருக்க வேண்டாமா அப்படிங்கிற வகையில ரொம்ப வெட்டி சுருக்கிடுறாங்க. அந்த 8 மணி நேர வேலை வந்து அவன் மகிழ்ச்சியா இருப்பதற்கு மட்டும் இல்ல, அதனுடைய எதிர்கால வாழ்க்கையை திட்டமிடுறதுக்காகவும், திட்டமிடுதல்ங்கிறது அரசியல் நடவடிக்கையில ஈடுபடுறதுக்காகவுங்கிறது தான் அதனுடைய முழுமை என்கிற வகையில வந்து இன்னும் நீங்க விரிவா பேசணுங்கிறத கோரிக்கையா வச்சுக்கிறேன்.
தோழர் குணா ஃபர்ஸ்ட் எழுப்பின அந்த 8 hour work, 8 hour rest, 8 hour sleep, இந்த மூணு விஷயம் சம்பந்தமான விஷயம். தோழர் சொன்னது மிக முக்கியமான ஒரு கேள்வி. 8 மணி நேரம் ஓய்வு என்பது அப்படியே படுத்து தூங்குறதும் நம்ம வந்து மணமகிழ் மன்றங்களில் போயிட்டு ஜாலியாக இருக்கிறது மட்டும் இல்லை. அது சொல்லும் போது நம்ம என்ன சொல்லுவோம்னா, 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் உறக்கம், 8 மணி நேரம் தனது எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பதற்கான ஒரு காலம் அப்படின்றதான் நம்ம ஏற்கனவே பல தொழிலாளர்கிட்ட பேசும்போது நம்ம சொல்ல விஷயம். இப்போ எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அது உள்ளிட்ட அரசியலும் அடங்கியிருக்கு அதில். இப்போ உலக அளவில் எழுந்திருக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா 6 மணி நேர வேலை அப்படின்றதான். இந்த 8 மணி நேர வேலைக்கு முன்னாடி வந்து 12 மணி நேர வேலை, 16 மணி நேர வேலை என்பது இருந்துட்டு இருந்தது. இப்போ 8 மணி நேர வேலைன்றது நம்ம வந்து சென்ற நூற்றாண்டின் இறுதியில வந்து உருவாக்கின ஒரு விஷயம். இப்போ இந்த நூற்றாண்டு வரும்போது சென்ற நூற்றாண்டில் இருக்கக்கூடிய உற்பத்தி கருவிகள், அதனுடைய ஸ்பீடு, கம்ப்யூட்டர் எவ்வளவு பெருசா இருந்து எவ்வளவு சின்னதா மாறி இருக்கு, டெலிஃபோனோட நிலைமை என்ன மாறி இருக்கு, ஒவ்வொரு உற்பத்தியோட சிஎன்சி மில்லில் இருந்து எல்லாமே மாறி இருக்கக்கூடிய சூழல்ல 8 மணி நேர வேலை அப்படின்றது என்பது இன்றைக்கு உழைப்பு சுரண்டை அதிகப்படுத்துன்னு தான் நம்ம யோசிக்கணும். ஏன்னா 1920கள்லயோ 1980கள்லயோ நீங்க 8 மணி நேர வேலையில உற்பத்தி செய்யக்கூடிய பொருளை என்பது இன்னைக்கு வந்து அது ஒரு 2 நாள்ல உற்பத்தி பண்ற பொருளை ஒரு நாள்ல உற்பத்தி பண்றாங்க இந்த 8 மணி நேரத்துல. அப்போ முதலாளியோட லாபம் என்பது அதிகரிக்குது. நவீன மெஷினுடைய பங்களிப்பின் காரணமாக தொழிலாளியோட உழைப்பு என்பது அதிகப்படியாக சுரண்டக்கூடிய அந்த சூழல்ல இன்னும் 8 மணி நேர வேலை அப்படின்னு வலியுறுத்தி என்பது சரியான முறையில் இருக்காது. அதனால 6 மணி நேர வேலை என்பதும் இவ்வாறு 4 மணி நேர வேலை என்பது 4 ஷிஃப்டா வரும். இந்தியா போன்ற மனித வளம் நிறைந்த நாடுகளில் வேலையில்லா திண்டாட்டம் இருக்கிற காலங்கள்ல இன்னொரு ஷிஃப்ட்டுக்கு ஒரு தொழிலாளர்கள் ஒரு 200 தொழிலாளர்கள் வரும்போது வேலையில்லா திண்டாட்டம் குறைப்பதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும் என்பதனால் இந்த 6 மணி நேர வேலை என்பது உருவாகி இருக்கு.
தோழர் வந்துட்டு அந்த தொழிலாளர் நல சட்டங்கள் பற்றி பேசும்போது அந்த மினிமம் வேஜஸ்ல வந்துட்டு கன்சியூமர் இண்டெக்ஸை பேஸ் பண்ணி வந்துட்டு மினிமம் வேஜஸ் வந்துட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்றோம் இங்க. ஆனால் வந்துட்டு அந்த மினிமம் வேஜஸை விட குறைந்த இதற்கு மைக்ரண்ட் லேபர்ஸை வைத்து இங்கு வந்துட்டு ஒன்று தொழிலாளர்கள் பணியில் அமர்த்தப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட தொழிலாளர்களின் உழைப்பு சுரண்டல், உதாரணமாக தோழர் சொன்னது போல் 14,000 ரூபாய் மினிமம் வேஜஸ் இருக்கக்கூடிய இடத்தில் 10,000 ரூபாய்க்கு தொழிலாளர்களை பணியமைத்து அவர்கள் உழைப்பை சுரண்டப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருந்தாலும், அடுத்ததாக சில பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்களால், உதாரணத்திற்கு இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி என்பவர் சமீபத்தில் 70 மணி நேர வேலை என்ற ஒரு திட்டத்தை வந்துட்டு இப்ப முன்வைக்கிறார். இந்த முன்வைப்பது வந்துட்டு ஒரு சாதாரணமாக ஏதோ அவர் வாயிலிருந்து வார்த்தைகள் அல்ல. இந்த வார்த்தைகள் எதை நோக்கி இந்த தொழிலாளர் சமூகத்தை கொண்டு செல்லும் என்பதற்கான ஒரு சிறு விளக்கத்தை தோழர் கொடுத்தால் நலமாக இருக்கும் என்று.
சிவானந்தோழர் எழுப்பியிருக்க அந்த விஷயம், இன்போசிஸ் நாராயணமூர்த்தி சொல்லியிருக்கக்கூடிய 70 மணி நேர வேலை என்பது அவருடைய நீண்ட நாள் திட்டம். தொழிலாளர்களை வந்து தொடர்ச்சியாக ஏன் நம்ம இந்தியா போன்ற நாடுகள் 48 மணி நேரம் வேலை வாங்கணும்? ஏன்னா உங்களுக்கு வந்து ஐடி செக்டார்ஸ்ல வேலை நேரங்கள் என்பது மாற்றப்பட்டிருக்கு. 12 மணி நேரம் வேலை என்பது இருக்கு. இன்னைக்கு செக்யூரிட்டி ஜாப்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு 12 மணி நேரம் வேலை தோழர். நீங்க அந்த 12 மணி நேரம் டே ஷிஃப்ட் அல்லது 12 மணி நேரம் நைட் ஷிஃப்ட், இந்த மாதிரி தான் அவங்க வந்து செக்யூரிட்டி ஜாப்ஸ்ல இருக்கிறவங்க இருக்கிறாங்க. கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸ்ல இருக்கிறவங்களும் 12 மணி நேரம் வேலை செய்றாங்க. அப்போ 12 மணி நேரம் வேலைன்னும் போது அவங்க 6 நாட்களுக்கு வேலை செய்றாங்க. அது நேரடி அந்த 70 ஹவர்ஸ் கிட்ட அவங்க வந்துடுறாங்க. அங்கெல்லாம் வந்து ஓட்டி என்பது முறையாக பரப்படுவதில்லை. இப்போ ஷாப் ஆக்ட்ல கவர் ஆகக்கூடிய இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா 12 ஹவர்ஸ் என்பது சாதாரணமாக இருக்கு. இப்போ நீங்க சரவணா ஸ்டோர் போன்ற பெரு நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கும் இந்த மாதிரியான ஏற்பாடுகள் இருக்கு. அவங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த வேலையில்லா திண்டாட்டத்தை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இன்னும் உழைப்பை எந்த அளவுக்கு சுரண்டலாம் அப்படின்றதான். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த உற்பத்தி கருவிகளுடைய நவீனத்தன்மை கூட கூட உற்பத்தி பொருட்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகரிச்சுட்டே போகுது. 1996ல இந்திய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புதூர்ல ஹூண்டாய் அந்த நிறுவனம் உருவாச்சு. இந்த ஹூண்டாய் நிறுவனம் உருவான அந்த காலகட்டங்கள்ல அப்ப இருந்த உற்பத்தி கருவிகள் அடிப்படையில் அவங்க ஒரு நாள் வந்து 1000 கார் என்பது உற்பத்தி பண்ணாங்க. அது ரீச் பண்றதுக்கே ஒரு 4-5 வருடங்கள் என்பது அவங்களுக்கு தேவைப்பட்டது. ஆனா இன்னைக்கு வந்து 3000 கார்கள் என்பது ஒரு நாள் 24 மணி நேரத்துல 3 ஷிஃப்ட்ல அவங்க வந்து உருவாக்குறாங்க. ஸோ அப்போ அந்த 96க்கும் 2026 2025 வச்சுங்களேன், இந்த இடைப்பட்ட இந்த 30 ஆண்டு காலங்கள்ல அவங்க வந்து உற்பத்தி முறையில 3 மடங்கு பாய்ச்சல் என்பது உருவாக்கி இருக்கிறாங்க. அப்போ இது வந்து அங்க வந்து உண்டாயில இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா 15,000 தொழிலாளர்கள் வேலை பார்க்குறாங்க. 15,000 தொழிலாளர்கள் வெறும் 2,500 பேர் மட்டும்தான் நிரந்தர தொழிலாளர்கள். மீதி எல்லாரையும் வந்து பயிற்சியாளர்னும் கான்ட்ராக்ட் லேபர்ஸ், கேஷுவல் லேபர்ஸ்ன்னு வச்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து தொடர்ச்சியான ஒரு உழைப்பு சுரண்டல் என்பது ஆரம்ப காலங்களில் 96ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க. 96ல ட்ரைனியஸா எடுத்தவங்களை பர்மனன்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ கடைசியா ஹூண்டாயில பர்மனன்ட் எம்ப்ளாயிஸ் வந்து இப்போ மேட் பண்ணது எப்பன்னு பார்த்தீங்கன்னா 2008-9 காலங்களில் தான் பண்ணியிருக்கிறாங்க. இடைப்பட்ட இத்தனை காலங்களில் பெர்மனன்ட் எம்ப்ளாயிஸே ஹூண்டாயில இல்லைன்றதான். ஸோ ஹூண்டாயோட இந்த ஃபார்முலாவை பயன்படுத்திட்டு பல்வேறு இடங்கள்ல இந்த அவனுடைய சப்ளையர்ஸா இருக்கவங்க வேலை பார்ப்பாங்க. அப்போ அந்த 20 மணி நேரம் வேலை, ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் வேலை, 16 மணி நேரம் வேலை என்னன்னா, இப்போ ஹூண்டாய் போன்ற பெரு நிறுவனங்களுடைய சப்ளையர்ஸா இருக்கிறவங்க ஹூண்டாய்க்கு தேவைக்கு உட்பட்டு அவன் வேலை பார்ப்பான் சப்ளையர் கம்பெனில. அப்போ அவன் வந்து 16 மணி நேரம் வேலை பார்த்தானாதான் அவனால அந்த உற்பத்தி எடுத்து கொடுக்க முடியும். இதை தான் இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி தன்னுடைய வழியில வந்து சொல்லியிருக்கிறார். இது அரசாங்கத்தோட நீண்ட நாள் திட்டம். தமிழ்நாடு அரசாங்கமும் இந்த 12 மணி நேரம் வேலை சம்பந்தமாக ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணி, அது முதலமைச்சர் எனக்கே தெரியலாம கொண்டு வந்துட்டாரு தொழிலாளர் அமைச்சர் சொல்லிட்டு அது ஒரு பதிலை சொல்லி வேற வழி இல்லாம இடதுசாரி கட்சிகளுடைய எதிர்ப்பின் காரணமாக அந்த மசோதா என்பது கைவிடப்பட்டது.
அஞ்சல் துறையில எங்களுடைய கட்டடத்துல லிஃப்ட் சரிபார்க்கிற பணியை வந்து 2023வது ஆண்டுல 2 பெண்கள், அந்த பெண்களுக்கு அதிகபட்சம் 18, 19 அந்த மாதிரி வயதுதான் இருக்கும். ஒரு டேஞ்சரஸான ஒரு பழுதடைந்த லிஃப்ட்ல அதுல ஏறிக்கிட்டு அதுல பழுது பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப நான் வந்து அவங்கள விசாரிச்சேன். ஜான்சன் லிஃப்ட்ஸ்ல வேலை பார்ப்பதாகவும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் முதல் லிஃப்ட் பழுது பார்க்கக்கூடிய டெக்னீஷியன்ஸ் அவங்க தான் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாம் அவங்கள வந்து ஒரு பேட்டி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சில யூடியூப் சேனல்கள்ல நான் கேட்டிருந்தேன். அப்போ அந்த பெண்களுடைய நிறுவனத்திலேருந்து அப்படியே மறுக்கப்பட்டது. அந்த ஜான்சன் லிஃப்ட்ஸ் வந்து அதை மறுத்துட்டாங்க. அப்புறம்தான் வந்து நமக்கு ஏன் அதை மறுத்திருக்க கூடும்னு பார்க்கும்போது அந்த பெண்களுக்கு உரிய இன்சூரன்ஸ்லாம் இருக்குதா, அந்த மாதிரியான ஒரு டேஞ்சரஸான ஒரு இடத்துல வேலை பார்க்கும்போது அவங்களுக்கு உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கிறதா, அந்த நிறுவனம் வந்து எப்படி அவங்க வந்து இப்படி நியமிக்கிறாங்க, இந்த மாதிரியான பணிகள்ல வந்து பெண்கள் மட்டும் இல்ல, அவங்க ஆண்களை நியமிச்சிருந்தாலும் அவங்களுக்கு என்ன மாதிரியான காப்பீடுகள்லாம் அவங்க செய்திருக்காங்கன்னு தெரியல. இதை எப்படி அணுகலாம், என்ன தொழிற்சங்கங்கள் வந்து அந்த மாதிரியான இதுல இருக்குது, அந்த தொழிலாளர்கள் அதுல சேருவாங்களான்னு கூட தெரியல, அந்த அளவுக்கு அச்சப்பட்டு இருக்காங்க அவங்க. இதை குறித்த ஒரு ஆலோசனை தான் நான் கேட்கிறேன் தோழர்.
தோழர் சாரதா எழுப்பிய அந்த விஷயம், லிஃப்ட் ஆப்ரேட்டர்ஸ்க்கான அந்த விஷயம் ஜான்சன் கம்பெனில இன்னைக்கு வரைக்கும் தொடர், அது பூந்தமல்லியில இருக்கு. அந்த கம்பெனில இன்ன வரைக்கும் நமக்கு வந்து தொழிற்சங்கம் சம்பந்தமான எந்த தொடர்புகள் இல்லை. அங்க அந்த மாதிரியான அசாடஸ் ஒர்க்ஸ்ல பெண்கள் ஈடுபடுத்தப்படுறாங்க. ஈவன் நீங்க இப்ப இந்த சாம்சங் நிறுவனத்திலே வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் என்பது இருக்கிறாங்க, யமஹாவிலையும் பெண்கள் இருக்கிறாங்க. ஹூண்டாயில மட்டும்தான், அந்த கார் தொழிற்சாலைகள்ல மட்டும்தான் பெண்கள் என்பது இல்லை. ரெனால்டு நிசான்லயும் பெண்கள் என்பது குறைவா இருக்கிறாங்க. ஆனா இங்க பெருமளவான அந்த உற்பத்தி சாதன பொருட்களை வந்து இருக்கிறாங்க. நோக்கியாவில இருந்தாங்க, பாகிஸ்தான்ல இருந்தாங்க. இப்போ வேற சில கம்பெனிகள்ல பெண்களுடைய பங்களிப்பு என்பது இருந்துட்டு இருக்கு. அங்க இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவங்களுடைய விபத்து சம்பந்தமாக நார்மலி வந்த தொடர் 20,000 21,000க்கு சம்பளம் குறைவாக பெறக்கூடிய தொழிலாளர்கள் நேரடியாக அரசாங்கத்தினுடைய ESI, employee state insurance ஸ்கீம் இருக்கு இல்லைங்களா, மாநில அரசு காப்புறுதி ஈட்டுறுதி திட்டம், தொழிலாளர் ஈட்டுறுதி திட்டம், அதாவது அரசு வந்து அதை பார்த்துக்குது. அந்த மாதிரியான ஒரு இஎஸ்ஐல அவங்க கவர் ஆயிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு ஏதாவது விபத்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் போது இஎஸ்ஐ மூலியமாக அந்த விஷயங்கள் வந்துடும். சில இடங்கள்ல இஎஸ்ஐ பிடிக்க மாட்டாங்க. இந்த இஎஸ்ஐ பிடிக்காத இடங்கள்ல நான் ஏற்கனவே சொன்ன போல ஒர்க்மேன் காம்பன்சேஷன் ஆக்ட் கவர் ஆயிடும். அதுல வந்து பல கம்பெனிகள் வந்து அவங்க இன்சூரன்ஸ் பண்ணியிருப்பாங்க, சில கம்பெனிகள் பண்ண மாட்டாங்க. இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தா இன்சூரன்ஸ் கம்பெனி லயபிள், இன்சூரன்ஸ் பண்ணலன்னா இண்டிவிஜுவல் கம்பெனிஸ் வந்து லயபிள். இப்போ இந்த ஜான்சன் போன்ற பெரு நிறுவனங்கள்ல இப்போ நான் யோசிச்சது என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி அந்த தொழிலாளர்கள் ஒருவேளை ஒப்பந்த தொழிலாளர்களாக இருந்திருக்கலாம். இப்போ ஒப்பந்த தொழிலாளர் இருக்கிறவங்களை வந்து பர்மனெண்டா பண்ணாம இருக்கிறதுனால அவங்கள வந்து பேட்டிகள் கொடுப்பது என்பது அவங்க தவிர்ப்பதற்கான அனைத்து வாய்ப்புகள் இருக்கு. பெரும்பான்மையான நிறுவனங்கள்ல தொழிலாளர்கள் தங்களுடைய உற்பத்தி சம்பந்தமாகவோ அல்லது தன்னுடைய வேலை சம்பந்தமாகவோ வெளியில பேசுவது என்பது அவங்களுடைய துணை விதிகளின்படி, அதாவது ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ் அடிப்படையில தண்டனைக்குரிய குற்றமா வச்சிருக்கிறாங்க. அது வந்து தமிழ்நாடு அரசினுடைய மாதிரி நிலையான விதிகள்லையும் அது மாதிரிதான் இருக்கு. அந்த மாதிரி நடந்த ஒரு சம்பவம் என்னன்னா, உத்திரமேரூர் பக்கத்துல இருக்கக்கூடிய நோபல் டெக் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட், அது வந்து ஸ்டீல் கம்பெனி தோட. அந்த ஸ்டீல் கம்பெனி வந்து வெளியில இருக்கக்கூடிய இரும்பு கழிவுகளை வந்து எடுத்துன்னு வந்து அதை கழிவு ராடு உற்பத்தி பண்ணி பெரிய பெரிய பீம்ஸ் வந்து ரெடி பண்ணுவாங்க. ஸ்கிராப்ல இருந்து கொண்டு வருவாங்க, புதுசா ஓர் அயன் ஓர்ல இருந்து வர்றதை கொண்டு வருவாங்க. அது மெல்டிங் பாயிண்ட் வச்சு சரி பண்ணி அது பண்றதுதான் அந்த நோபல் டெக் கம்பெனியோட கம்பெனி. இந்த நோபல் டெக் கம்பெனியோடைய முன்னாள் நிர்வாக இயக்குநர்கள், தற்போதைய துணை முதல்வர் மற்றும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, இவங்களாம் தான் முன்னாள் இயக்குநர்கள். அது இப்போ வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு காலகட்டங்களுக்கு பிறகு இப்போ தற்போது வந்து அதானி அண்டு நம்ம அமித்ஷாவுடைய பினாமிகளோட கையால மாறி இருக்கு அந்த நிறுவனம். அந்த நிறுவனத்துல ஒரு பாய்லர் பிளான்ட்ல வெடிப்பு ஏற்பட்டு பெரிய விபத்து என்பது ஏற்படுது. அந்த விபத்துல 5 வடமாநில தொழிலாளர்கள் இறந்து போறாங்க. இப்ப இந்த 5 வடமாநில தொழிலாளர்கள் இறந்த உடனே அந்த தொழிலாளருக்கான இழப்பீடு இன்றைய தேதி வரைக்கும் முறைப்படி செட்டில் பண்ணப்படலை. இது 2019 நடக்கிற இந்த விபத்து. இந்த விபத்து சம்பந்தமாக அங்க இருக்கக்கூடிய நிரந்தர தொழிலாளர்கள், இங்க பாதுகாப்பு அம்சங்கள் கிடையாது, அங்க குறைந்தபட்ச கூலியும் கிடையாது. குறைந்தபட்ச கூலி வேண்டும் சொல்லிட்டு கேஸை போட்டு இப்பதான் ஜெயிச்சு கொடுத்துருக்கிறோம். இன்றைய தேதி வரைக்கும் குறைந்தபட்ச கூலி என்பது அங்க கிடையாது. அரசாங்கம் நிர்ணயம் பண்ணிருக்கக்கூடிய குறைந்தபட்ச கூலியே தரதில்லை அந்த நோபல் டெக் இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட்ல. அவங்க அதுக்கு மேல அப்பீல் அப்பீல் தான் போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் தரல. இன்னைக்கு வரைக்கும் கவர்மெண்ட் பிக்ஸ் பண்ண சேலரி கம்மியா இருக்கு. அவங்க இந்த பெர்மனன்ட் எம்ப்ளாயிஸ் கொஞ்சம் பேர் இருக்காங்க, 90 பேர் தான் இருக்கிறாங்க. மொத்தம் 600 பேர் வேலை பார்க்குறாங்க. அவங்க போராட்டம் பண்றாங்க. பண்ணும்போது மீடியாவில் போயிட்டு இந்த மாதிரி எங்க கம்பெனில பாதுகாப்பு உபகரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேட்டி கொடுக்குறாங்க. பேட்டி கொடுத்ததற்காக 7 தொழிலாளிகளை இந்த நிர்வாகம் பணி நீக்கம் செய்திருக்கு. பணி நீக்கம் செய்த வழக்கு என்பது இன்னைக்கு வரைக்கும் நிலுவையில் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் என்பது இருந்துட்டு இருக்கு. இப்ப நீங்க கேட்டபடி அவங்களுக்கான பணி பாதுகாப்பு அப்படின்னா ஒர்க்மேன் காம்பன்சேஷன் ஆக்ட் சொல்றாங்க. ஒர்க்மேன் காம்பன்சேஷன் ஆக்ட் பொறுத்த வரைக்கும் அதுல வந்து எத்தனை நாள் வேலை பார்த்தாரு அந்த தொழிலாளி, எத்தனை நாள் வந்து இருந்துட்டு இருக்கிறாருலாம் கணக்கில் தொடர். நான் இன்னைக்கு காலையில 10 மணிக்கு எனக்கு ஷிஃப்ட்டு, நான் இன்னைக்கு தான் முதல் நாள் நான் வேலைக்கு போறேன்.
இதுக்கு முன்னாடி நான் வேலைக்கு போகல, முதல் நாள் அந்த கம்பெனிக்கு வேலை 10 மணிக்கு உள்ள போறேன். உள்ள போன 10:02 நிமிஷத்துக்கு எனக்கு ஒரு விபத்து ஏற்பட்டது. அப்படி ஏற்பட்டிருந்தாலும் எனக்கு அந்த காம்பன்சேஷன் பொருந்தும். மற்ற எந்த சட்டத்திலையும் அந்த மாதிரியான ஒர்க்மேன் காம்பன்சேஷன்ல உண்டு. அதுல ஒரே ஒரு விஷயம் தான், இந்த விபத்து என்பது அந்த கோர்ஸ் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட்ல இருக்கும். அப்ப அந்த கோர்ஸ் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட்ல இருந்தா the employer is liable. Principal employer இருந்தா பிரின்சிபல் எம்ப்ளாயர் லயபிள், கான்ட்ராக்டர் இருந்தா பிரின்சிபல் எம்ப்ளாயர் அண்ட் கான்ட்ராக்டர் ரெண்டு பேருமே லயபிள். ஒருவேளை கான்ட்ராக்டர் ஓடி போயிட்டானா பிரின்சிபல் எம்ப்ளாயர் கட்டிடணும், கான்ட்ராக்டர் கிட்ட ஜப்தி பண்ணிக்கணும். இதுதான் அந்த சட்டம், ஒரு வலுவான சட்டம். ஒர்க்மேன் காம்பன்சேஷன் ஆக்ட் அடிப்படையில் பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு வலுவான சட்டங்கள்ல அது ஒரு சட்டம் இருக்கு தொடர். அந்த ஒரு பாதுகாப்பு என்பது இருக்கு. ரெண்டாவது, இவங்க எல்லாருமே சங்கமாக அமைப்பதற்கான ஒரு முயற்சி என்பது எல்லா தரப்புல இருக்கணும். வர இப்ப வரைக்கும் என்ன பாத்தீங்கன்னா நம்ம தொடர்பு தேடி போவதில்லை, தொடர்பு நம்மளை தேடி வர்றதை மட்டும் தான் நம்ம சங்கமா அமைச்சிட்டு இருக்கோம். ஸோ அதுக்குரிய ஒரு பிரச்சனை தான். நம்ம தொடர்பு தேடி போகும்போது இந்த பிரச்சனைகளை வந்து சால்வ் ஆகும் அப்படின்றதான் தொடர் சொல்ல வேண்டிய விவரம். நன்றி தோழர்.
வணக்கம் தோழர். நான் வந்து பிரான்ஸ்ல ஒரு மாநிலத்தோட துணை தொழிற்சங்க தலைவரா இருக்கேன். எனக்கு வந்து என்னன்னா, பிரான்ஸ்ல வந்து ஒரே ஒரு அரசு தான் இருக்கு. நம்ம இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு மாநில அரசுன்ற நிலைப்பாடுகளை ஒவ்வொரு மாநில அரசும் சுயேட்சையான முறையில் தொழிற்சங்க மத்திய அரசு சொல்ற அந்த தொழிற்சங்க சட்டத்திட்டங்களை தான் வந்து மாநில அரசுங்களும் பின்பற்றுதா, இல்லாட்டினா மாநில அரசு இந்த சுயேட்சை அந்த அடிப்படையில சில தொழிற்சங்கத்துக்கு அவங்க சில முன்னுரிமை சட்டங்களை நிறைவேற்ற முடியுமா அப்படின்றத வந்து நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன். நன்றி.
கேள்வி கேட்டிருக்கீங்க தோழர். இது நான் பேசணும்னு நினைச்ச விஷயம். இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல லேபர் ரிலேஷன் சம்பந்தமான விஷயங்கள் வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. ஸோ யூனியன் கவர்மெண்ட்டு சம்பந்தமான சட்டங்களை ஏற்றலாம், ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சம்பந்தமான சட்டங்களை ஏற்றலாம். ஒருவேளை யூனியன் கவர்மெண்ட் இந்த சட்டத்தை ஏற்றுதுன்னா இந்த யூனியன் கவர்மெண்டோட சட்டம் தான் ஓவர் ரைட் ஆகும், ஸ்டேட் கவர்மெண்டோட பில்லு வந்து ஓவர் ரைட் ஆகாது. இப்போ குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட் இருக்கு 1947 இந்தியாவில். இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டை இந்தியாவில் வந்து ஒரு 3 கண்ட்ரீஸ்ல 3 ஸ்டேட்ல வந்து வேற வேற இருக்கு. பாம்பேல பார்த்தீங்கன்னா பாம்பே இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன் ஆக்ட்னு இருக்கு. Maharashtra regulation of unfair labour practice ஆக்ட்னு ஒன்று இருக்கு. உத்தரப்பிரதேசத்துக்கு தனி இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட் இருக்கு, மத்திய பிரதேசத்துக்கு தனி இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்ட் இருக்கு. ஸோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த மாநிலங்களுக்கான ஆக்ட் என்பது தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு பிரத்யேகமான ஒரு சட்டம் இருக்கு, வேற எந்த மாநிலத்தில் இல்லாத சட்டம். 1981 Tamil Nadu industrial establishment conferment of permanent status to the workman 1981 ஒரு சட்டம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 480 நாட்கள் 24 கேலண்டர் மாதங்கள்ல ஒரு தொழிலாளி பணிபுரியும் போது அந்த தொழிலாளியை பணி நிரந்தரம் செய்யணும் அப்படின்றதுக்கான ஒரு சிறப்பு சட்டம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயும் கிடையாது. ஸோ இங்க வந்து தமிழ்நாட்டை ஒட்டி அதே மாதிரி shop and establishment act, shop and establishment act Tamil Nadu மட்டும் தனி இருக்கு, ஆந்திராவுக்கு தனி ஷாப் ஆக்ட் இருக்கு. ஸோ இந்த சட்டங்கள் வந்து தொழிலாளர் சார்ந்த சட்டங்கள்ல ரெண்டு மாநிலமும் சட்டம் ஏற்றலாம், மத்தியமும் சட்டம் ஏற்றலாம். ஆனால் அதனுடைய ஓவர் ரைடிங் எஃபெக்ட் வந்து கன்கரண்ட் லிஸ்டின் அடிப்படையில ஒருவேளை டீவியேஷன் இருக்கும் போது யூனியன் கவர்மெண்டோட அந்த சட்டம் தான் ஓவர் ரைட் ஆகும் தோழர்.